எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் நேஹா. நான் தூத்துக்குடியிலேருந்து வர்றேன். இது எனக்கு கூவாகம் செகண்ட் டைம். நான் செகண்ட் டைம் ஸ்டேஜ் ஏறுறேன்.
விழுப்புரம் koovagam koothandavar கோவில் வந்து எங்களுக்கு பிடிச்சமான சந்தோஷமான ஒரு திருவிழா. விழுப்புரம் koovagam koothandavar கோவில் திருவிழா நாங்கள் வருஷம் வருஷம் வந்துட்டுருக்கோம். ஆனால் மொதல் வருஷமாக நான் ஸ்டேஜ் ஏறி இருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
போன வருஷத்தோட இந்த வருஷம் விழுப்புரம் கூத்தாண்டவர் கோவில் திருவிழா ரொம்ப ஹாப்பியாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக எங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குற காவல்துறையாக இருக்கட்டும், எங்களுக்கு மூத்த திருநங்கைகள் எங்கள் பெரியவங்களாக இருக்கட்டும், எல்லாரோட ஆசீர்வாதத்தோட இன்னும் மேலும் மேலும் இந்த கூவாகம் திருவிழா ரொம்ப பிரம்மாண்டமாக நடக்கும்னு நாங்கள் எதிர்பார்ப்போடு நாங்கள் வருஷம் வருஷம் வாரோம்.
எங்களுக்கு இந்த கூவாகத்தில் இன்னைக்கு நாங்கள் இங்கே இருக்கையில் எல்லாருக்கும் ரொம்ப ஜாலியாக இருக்கும். எங்கே இருந்துலாமோ ஃப்ரெண்ட்ஸ் வருவாங்க, எங்கே இருந்துலாமோ இருக்காங்க. இவங்கெல்லாம் எங்கள் ஆயா இருக்காங்க, எவ்வளோ பேர் இருக்காங்க, வருவாங்க. இவங்கெல்லாம் நாங்கள் வந்து இந்த ஃபங்க்ஷன் இப்படி உள்ள ஃபங்க்ஷனில் தான் சந்திக்க முடியும். மித்த டைம் வந்து ஃப்ரீயாக இருக்கிற டைம் கூட இவங்களெல்லாம் போய் பார்க்கணுன்னா கூட முடியாது.
என் பேர் சாதனா. போன வருஷம் டைட்டில் வின்னர் அச்சீவ் பண்ணியிருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த வருஷமும் நிறைய பேர் கலந்துக்கிறாங்க. அதை வந்து நான் பார்க்க வந்திருக்கேன். ரொம்ப ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் வருஷம் வருஷம் koovagam ஃபெஸ்டிவல் வந்து நல்லா கிராண்டாக செலிப்ரேட் பண்ணும். இந்த வருஷம் அதை விட என்ன கிராண்டாக செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஃபஸ்ட் ப்ரைஸ் வந்து ஐம்பதாயிரம் அலௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது ப்ரைஸ் வந்து twenty the twenty five thousand announce பண்ணியிருக்காங்க. தேர்ட் ப்ரைஸ் வந்து பதினோராயிரம் சொல்லியிருக்காங்க.
என் பேர் நிஷா. நான் தூத்துக்குடியிலேருந்து வந்திருக்கிறேன். நான் வந்து மிஸ் கூவாகம் வந்து காம்படிஷன் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கிறேன். இப்போ டாப் ஃபிஃப்டீனில் நான் ஒரு அழகியாக நான் தேர்ந்தெடுத்திருக்கேன். நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன். இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா தான். எங்கள் அம்மா, உங்களை வார்த்தை என்னன்னு சொல்ல எனக்கு தெரியலை. அம்மான்னு சொல்கிறதா இல்லை கடவுள்னு சொல்கிறதா எனக்கு என்னன்னு தெரியலை.
வணக்கம், என் பேர் நவீனா. நான் டியூட்டிக்குடியிலேருந்து வரேன்.
என்னுடைய நேம் அஞ்சனா. நான் சென்னையிலேருந்து வரேன். இந்த விழாவுடைய ஸ்பெஷல் என்னென்னா, எங்கெங்கேயோ இருந்த எங்கள் ஆட்கள் எல்லாம் ஒன்று சேருவோம். இதுக்கு முன்னாடி இது என் ஃப்ரெண்டு நவீனா. நான் இது பார்த்தது கிடையாது. பட் இன்றைக்கி ஒரு டூ டேஸ் முன்னாடி தான் பார்த்தோம். பட் நல்ல ஒரு ஃப்ரெண்ட் ஆகிட்டோம். இதுதான் எங்களுக்குள்ளே இருக்கிற இந்த திருவிழா திருவிழாக்கான ஸ்பெஷலே இதான். எங்கெங்கே இருக்கவங்களாம் சந்தித்து ஃப்ரெண்டாகலாம், எல்லாரையும் பார்க்கலாம். அது ஒரு சந்தோஷம். அந்த சந்தோஷத்துக்காக இந்த ஊருக்கு நாங்கள் வந்திருக்கோம்.
எங்கள் அப்பா அம்மா வந்து என்னை ஒரு திருநங்கைன்னு சொல்லிட்டு கைவிட்டுட்டாங்க. எப்படின்னா, இவன் வந்து உருப்படாமல் தான் போவா, இவனை வச்சு பிரயோஜனம் கிடையாது, இவன் வந்து மற்ற திருநங்கைகள் மாதிரி கடை வசூலுக்கும் பாலியல் தொழிலுக்கும் தான் போவான், அதுக்காக தான் இவனை விட்டுட்டோங்கிற மாதிரி அவங்க பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் அப்படி கிடையாது. என்னால் முடிஞ்ச திறமையை நான் வெளிக்கொண்டு வருவேன். என்னால் முடிஞ்ச எல்லா ஸ்டேஜிலும் என்னோடய பங்களிப்பை கொடுப்பேன். எல்லா துறையிலையும் சாதிப்பேன்னு எங்கள் அப்பா அம்மாவுக்கு நிரூபிக்கணுங்கிறதுக்காகவும், எங்கள் ஊர்க்காரங்க மத்தியில் இன்றைக்கி நான் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக என்னால் முடிஞ்ச எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறேன். நடிகர் கார்த்திக் சார் கூட ஜப்பான் படத்தில் ஒரு சின்ன ஒரு ரோல் பண்ணியிருக்கிறேன். அப்புறம் ராஜபாண்டி முத்துப்பாண்டின்னு ஒரு வெப் சீரிஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். நிறையா ஷார்ட் ஃபிலிம் பண்ணியிருக்கிறேன். அறமுடைத்த கொம்பு அப்படின்ற படம் ஆக்ட் பண்ணிகிட்ருக்கிறேன். இது மூலமாக என் பையன் கெட்டு போகலை, இன்னும் நல்லா தான் இருப்பான்னு எங்கள் அப்பா அம்மா புரிஞ்சுக்கிட்டு பையனாக போனேன்னு ஒரு பொண்ணாக ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்ட்டு நான் கடவுள்கிட்ட வேண்டிகிட்டு இருக்கிறேன். அதுக்கு இந்த ஒரு மேடை எனக்கு ஒரு சிறந்த மேடையாக இருக்கும்.
ஆ வணக்கம். என்னோட நேம் அக்ஷரா. நான் சென்னையிலேருந்து வரேன். இதான் என்னோட கூவாகமோட ஃபர்ஸ்ட்டு ஃபர்ஸ்ட்டா இருக்கும். இதுதான் நான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கேன். ரொம்ப ஜாலியா இருக்கு பார்க்கவே. ஃப வருஷத்துல ஒரு நாள் தான் எல்லாருமே இந்த மாரி சேர்றாங்க. எல்லாம் ஜாலியா அவங்க கஷ்டத்தெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு எல்லாரும் சந்தோஷமா இருக்காங்க. நான் ரொம்ப ஃபீல் பண்ணேன். எனக்கு நான் மிஸ் பண்ணிட்டேன்னு நெனைக்கிறேன். நான் ஸ்டேஜ் ஏறாம விட்டுட்டேன். மிஸ் பண்றேன்.
போன வருஷம் நான் வந்து மிஸ் கூவாகம் காம்படிஷனில் பார்ட்டிசிபேட் பண்ணேன். மிஸ் தேர்ட் லெவல் வரைக்கும் நான் வந்தேன். இந்த வருஷம் என்னுடைய பொண்ணை வந்து நான் வந்து பார்ட்டிசிபேட் பண்ண வச்சுருக்கேன். அவளை ட்ரெயின் பண்ணி நான் கூப்பிட்டு வந்திருக்கிறேன். நாளைக்கு எங்களுடைய கணவருக்காக நாங்கள் தாலி கட்ட போகிறோம். நாளை கழிச்சு தாலி அறுத்துட்டு நாங்கள் வந்து எங்களோட வீட்டுக்கு நாங்கள் போயிடுவோம். இந்த ஒரு மொமெண்ட்டுக்காக தான் நாங்கள் ஒன் இயராக எங்கள் லைஃப்பில் வந்து நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
நிறைய செலவு.
இப்போ Miss Koovagam twenty twenty four டைட்டில்காண்டி நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டு செகண்ட் ரெண்டு ரவுண்ட் நடந்துச்சு. ரெண்டு ரவுண்டில் நான் ஒரு பர்சன் மாடலாக செலக்ட் ஆகியிருக்கேன். அதில் ரொம்ப எனக்கு சந்தோஷம். இந்த வாய்ப்பு கொடுத்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மற்றும் திருநங்கை சமுதாயத்தில் உள்ள அனைத்து பெரியவங்களுக்கும் ரொம்ப நன்றி.
முன்னாடிலாம் கூவாகத்தில் பார்த்தீங்கன்னா வரவே முடியாது. ஒரு நான் எங்களை எங்கேயோ நிப்பாட்டிடுவாங்க, நாங்கள் அங்கேருந்து இங்கே வர கஷ்டமாக இருக்கும், நிறையா ப்ராப்ளம் வரும், ஹராஸ்மெண்ட் இருக்கும், நிறைய விதமான செக்ஸ் சார்ஜஸ் இருக்குது. இப்போ எல்லாமே கம்மியாயிட்டு எங்களுக்கு போலீஸ் பாதுகாப்பு கொடுக்காங்க, பப்ளிக் பாதுகாப்பு கொடுக்காங்க, வழி கரெக்டாக இருக்குது. எல்லாமே எங்களுக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த விழுப்புரம் மாவட்டத்துக்கு ஃபஸ்ட் thanks சொல்லிக்கிறேன். அஞ்சாறு குட்டி குட்டி பசங்களால் எங்களுக்கு நிறைய விதமான எங்களோட ட்ரெஸ்ஸை இழுக்கிறது, ஹேரை இழுத்து வர்றது, கையை பிடிச்சி கிள்றது, பாலியல் சீண்டல்கள் கொடுக்கறது, இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதை பார்க்குற மக்கள் இதை மாதிரி பண்ணுறவங்க யாராவது இருந்து தயவுசெய்து இப்படி யாரும் பண்ணாதீங்க. எங்களை உங்கள் கூட பிறந்த ஒரு சகோதரியாக பாருங்கள், இல்லை ரசிக்கிற ஒரு பொருளாக பார்க்குறீங்கன்னா அப்படியே நீங்கள் பாருங்கள். கேலி பண்ணுற கிண்டல் பண்ணுற ஒரு பொருளாக எங்களை பார்க்காதீங்க. கடவுள் எங்களை அதுக்கு படைக்கலை. முடிஞ்ச அளவுக்கு திருநங்கைகளை சப்போர்ட் பண்ணுங்கள்.
இன்றைக்கி நான் ஈவினிங் நடக்கிற காம்படிஷனில் நான் வருவேன்னு நான் எதிர்பார்க்குறேன். கண்டிப்பாக வருவேன்.
Waiting for Miss Koovagam twenty twenty four winner.
Hi, எல்லாருக்கும் வணக்கம். நான் என் பேர் சஷ்டி. நான் கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்கேன்.
இறுதிச் சுற்றுல செலக்ட் ஆன பதினஞ்சு பேத்துல ஒருத்தரா இப்போ இன்னும் ஒரு டூ ஹவர்ஸ்ல செலக்ட் ஆயிடுவேன். செலக்ட் ஆகிட்டு பேசுறேன். பாய்.